Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சிறப்பாக இருக்கேன். 4 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வானம் கொஞ்சம் திறந்துருக்கு, நல்லா வெயில் அடிக்குது. இந்த கேப்பில் 2 நாள் துவைக்காத இந்த துணியெல்லாம் துவைச்சி காய வச்சுட்டேன். அது எவ்வளோ நேரம் இந்த வெயில் நீடிக்குன்னு தெரியல. காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க, சாப்பிட்லாம். சேஸ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். இது கொடுத்த நேரத்துக்கே சாப்பிட்டுருந்தா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப நேரம் கழிச்சு சாப்பிட்றேன். வெயில் அடிக்கவே கார்லாம் கொஞ்சம் கைவிட்டு, இந்த வராண்டாலாம் கொஞ்சம் கைவிட்டு வரவே லேட் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறது? இது நின்றுனே சாப்பிட கூட ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணியிருந்தார், ஏன் உக்காந்து சாப்பிட இடம் இல்லையா நின்றுனே சாப்பிட்றேன்னு. நின்றுன்னு சாப்பிட்டா வீடியோ கொஞ்சம் கரெக்டாக தெரியும், இந்த கலரு இது உள்ளே இருக்கிறது எல்லாம். உக்காந்து சாப்பிட்டா சரியாக தெரியாதுன்றதுக்கோசம் நின்றுனே சாப்பிட்றேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி ஆனால் வெளியே எட்டுன்னு போகிறாங்களான்னு பார்ப்போம். நேற்றே சொன்னாங்க மாமா, இதுமாரி அவனிஸ் போகணும் அப்படின்ட்டு. இட்டுன்னு போனாங்கன்னா அங்கே அவனிஸ் எதனா ஆஃபர் இருந்தால் சொல்கிறேன். இப்போதைக்கு சாப்பிடுவோம். இப்போது எங்கே போயின்னு இருக்குன்னா, பையன் வாங்கின்னு வந்தானே அந்த காரை விட்டுட்டு வர போகிறோம். இந்த கார் வாங்கின அந்த இடம் வந்து ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்குதான். எனக்கு லொக்கேஷன் அனுப்பியிருக்கான். அது இல்லாமல் அவன் பையன் முன்னாடி போயின்னு இருக்கான். இந்த கார் விட்டுட்டு அவன் காரில் வந்துடுவான். வரும்போது ஓனர் அவங்க தம்பி செம திட்டு இந்த காரால். இந்த கார் எங்கள் வீட்டில் வந்து நின்னதால் எங்கள் ஓனரோட தம்பி கார் நிப்பாட்ட இடம் இல்லை. அதால் மழையில வெளியே நிப்பாட்டி வச்சுருந்தாரு. 3 நாளாக ஒரு கார் வெளியே நிற்கவே இன்னைக்கு காலையில் கூப்பிட்டு கத்திட்டாரு, யார் கார் இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இதுமாரி அகமத் வாங்கின்னு வந்த கார் பாபான்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏன் இங்கே நிப்பாட்டிக்கிறீங்க, 3 நாளாக நான் கார் வெளியே நிப்பாட்டி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எடு மொதல் கார் எடுத்து இந்த கார் வெளியே நிப்பாட்டு அப்படின்ட்டு கத்தி விட்டாரு. அப்புறம் பையனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இதுமாரி திட்டாரா அப்படின்ட்டு. சரி குமார் எடுத்துன்னு போய் விட்டுடலாம் அப்படின்ட்டு விட்டுன்னு போகிறான். சரி போய் விட்டுட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓனர் பையன் எனக்குன்னு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பி போனான். நான் அவனுக்கு பின்னாடி போய் நிற்கிறேன். இந்த 120 கிட்ட போனாலே வண்டி கத்துது, 120 ஸ்பீடு ஏன்டா போற அப்படின்னு. இவன் ஃபோன் பண்ணி சீக்கிரம் வான்றான். என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. போவோம். அந்த காரு விட்டுட்டு வந்து வீட்டில் நிற்கிறேன். அப்படியே லஞ்சையும் நம்மளுக்கு சுட சுட வந்து நிற்குது. என்ன லஞ்ச் வந்திருக்குன்னு பார்க்கலாம். சாப்பாடு இது திறந்தா சாப்பாடு சிக்கன் பீட்ரூட், இதுதான் இன்னைக்கு லஞ்ச். சுட சுட பீட்ரூட் போட்டு பிசைஞ்சி கொஞ்சோண்டு சிக்கனு புட்டு. Chase friends.
நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். காலையில் சொன்ன மாதிரி அவனீஷ் தான் இட்டுன்னு வந்திருக்காங்க. ஏன்னா நேற்றே மேடம் பசங்கள்ட்ட சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். நமக்கு ஒரு லூஸ் தினார் கொடுத்துட்டு போயிருக்காங்க. போய் ஜூஸு இல்லை தண்ணி எதனா வாங்கி குடித்து வந்தால் குடிக்குமான்னு உள்ளே போவோம். உள்ளே இருக்கிற அந்த ஹைப்பர் மேக்ஸ் அந்த ஜமாவில் போய் நமக்கும் சில பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. இந்த ஷாம்பு, அந்த கரண்ட் அடுப்பு ஒன்று வாங்கணும். போய் ஆஃபர்லேருந்தால் வாங்கின்னு வரலாம்.
சூப்பர் மார்க்கெட் உள்ளே போனாலே ஒரு திராட்சை பழத்தை சாப்பிட்டா தான் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கே மரியாதைன்னு கரெக்டாக 2 திராட்சை பழத்தை சாப்பிட்டேனே நம்மளுக்கான ஷாம்பு தேடினேன். ஷாம்பு நம்ம கண்ணுக்கு தெரியறதுக்கு முன்னாடி இந்த குனாப்பா சாக்லேட் தெரிஞ்சிச்சு. ஆனால் நம்மளால் வாங்க முடியாது, காசு அதிகம். எனக்கு இந்த மாதிரி கரண்ட் அடுப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வேணும். ஆனால் இது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால வாங்கலை. இந்த மாதிரி கரண்ட் அடுப்பு ஒன்று வீட்டில் இருக்குது. யாருக்காவது சொட்டர் வாங்கணும்னா 3 தினாருக்கு இந்த சொட்டர் விற்குது. உண்மையிலே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக வெரி ஸ்பாஞ்சு. யாருக்குன்னா தேவைன்னா வாங்கி போட்டுக்குங்க. நம்மளுக்கு தேவையான ஷாம்பு எடுத்துட்டேன். இது 400 + 200 600 ml கிடைக்கும் ஒரு தினார். ஆனால் இங்கே 400 ml ஒரு தினார் 295 ஃபில்ஸ் போட்டுருக்கு. நம்ம வாங்குற மாதிரி எந்த பொருளும் இல்லாததால் ஷாம்பு மட்டும் எடுத்துன்னு வந்துட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் அந்த சூப்பர் மார்க்கெட் உள்ள இருந்திருந்தேன்னா வாந்தி தான் எடுத்துருப்பேன். அப்படியே தலை சுற்றல் கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னு தெரியல. எப்பயுமே இதுமாரி ஆகாது, இன்றைக்கி திடீர்னு அதுமாரி ஆகிடுச்சு. என்ன காரணமாக இருக்கும் தெரியல. கடுப்படிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ செம்ம வெறுப்பாக இருக்குது. வேலையே அப்படியே இந்த ஆமை நவுற மாதிரியே நவுறுது. கடுப்படிக்குது. சும்மா தான் உக்காந்து இருக்கிறேன். வீட்டுக்கு போயும் ஒரு வேலை இல்லை. மேடம் வந்தாங்கன்னா அவங்களை இட்டுன்னு போய் வீட்டில் விட்டுட்டு எதனா டீ கீ குடிச்சிட்டு படுக்க வேண்டியது தான். டைமு இப்போ 9:13 ஆகுது. எப்படி இருந்தாலும் ஒரு 10:30 மணிக்கு அப்படி தான் ஃபோன் பண்ணுவாங்க. 2 மணி நேரம் சுற்றி பார்ப்பாங்க. கூட மேடத்தோட தங்கச்சியோ அக்கா யாரோ வந்திருக்காங்க. சரியா அவங்க முகம் மூடி இருக்கிறதால நான் கவனிக்கல. சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இதோட கட் பண்ணிக்கலாம். நாளைக்கு வேலை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். Okay, bye, thank you.